இப்போ தாங்க போயிட்டு வந்தோம். போயிட்டு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு வந்து. அங்கே போய் அங்கே என்ன சொன்னாங்க அப்படின்னா, காலையில் 9 மணிக்கு வர சொன்னாங்களா? நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா 10 மணி, 10 மணிக்கு தான் இங்கேருந்தே கிளம்புனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10:45 இருக்கும் அங்கே போனோங்க. போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா போய் வக்கீலை பார்த்தோம். ஏன்னா இங்கே இருக்கிற வக்கீல் தான் வந்து லேடிஸ் வக்கீல். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெகுலராக என்னால் இங்கே வர முடியாதுங்க, அதனால் எனக்கு தெரிஞ்ச வக்கீல் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அதை ஆட்டி விட்டாங்க. அங்கே போயிட்டு அவர் வக்கீலை பார்த்து, பக்கத்துலேயே இருக்கிறாருங்க வக்கீல். அவர் பார்த்து பேசிட்டு வெயிட் பண்ணுங்க அப்படின்னாருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி ஒரு கால் மணி நேரத்தில் கூப்பிடுவாங்க, ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிடுச்சு. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா சும்மாவே தான் உட்காந்துருந்தோம். அவங்க எதுவுமே சொல்லலைங்க. போய் வந்து பேர் சொன்னாங்க, நீங்கள் தானா அப்படின்னு கேட்டாங்க. அவர் பேர் டீட்டெயில் எல்லாமே கேட்டுட்டு அப்புறம் வந்து 22ஆந்தேதி வாங்க அப்படின்னு சொல்லி, ஒரு 2 மாதம் இருக்குது, 22ஆந்தேதி வாங்க அப்படின்ட்டாங்க. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கீழே இறங்கி வந்தோம். கீழே இறங்கி வந்தது கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா வக்கீலுக்கு வந்து ஃபீஸ் தரணும், 10,000 ரூபா கேட்டிருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவர்கிட்ட வேறு காசு வேறு இல்லை. அந்த மோதிரத்தை வச்சு காசு 10,000 ரூபா வச்சு வாங்கினார். அதே வந்து பார்த்திங்கன்னா 7,000 ரூபாய்ன்னு மொதல் வச்சுருந்தாரு. பெட்ரோல் வந்து 500 ரூவா வண்டிக்கு பெட்ரோல் அடிச்சிட்டாரு. மீதி வந்து பார்த்திங்கன்னா செலவுக்கும் கூட காசு இல்லை அப்படின்னாரு. வக்கீல்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 7,000 ரூபா தான் தந்தோம். 7,000 ஒன்றா ஒரு வாரம் 2 வாரம் கழித்து வந்து மீதி 3,000 ரூபா போட்டு விட்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அவரும் சரின்ட்டார். அதுக்கப்புறம் கிளம்பி வந்தோம். கிளம்பி வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக்கரியில் வந்து இங்கே கடையில் வந்து சாப்பிட்டு பேக்கரியில் வந்து டீ குடிச்சிட்டு வந்தோம். அவர் வந்து வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னாரு. எனக்குமே கொஞ்சம் வேலை இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்தேன். அவங்க ஒய்ஃபுக்கிட்ட போய் பையனை பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு போனார். போனங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுமே வீட்டுக்கு கூப்பிட்டாரு. வீட்டுக்கு என்னால் வர முடியாது, நீங்கள் எப்போ குடிக்காமல் இருக்கிறீங்களோ அப்போ தான் வந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஒய்ஃபு வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா வந்து இவருனால குடிக்காமல் இருக்க முடியல. அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் குடிக்காமல் தான் இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீர் வேறு அடிக்கிறேன்ட்டு, என்னால் இருக்க முடியல அடிக்கிறேன்ட்டு ஒரு பீர் அடிச்சிட்டாரு. வீட்டில் போய் அவங்க ஒய்ஃப்கிட்ட பேசினார் வெளியே நின்று. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் எப்போ குடிக்காமல் இருக்கிறீங்களோ அப்போ தான் வந்து நான் என்னை வந்துட்டு நான் வருவேன், என்னால் வர முடியாது வீட்டுக்கு அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து இவர் என்னால் குடிக்காமல் இருக்க முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிப்பாட்ட முடியும், ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன் நான் அப்படின்னு சொன்னார். ரொம்ப ஃபீல் பண்ணார். அவர்னால வந்து குடிக்காமல் இருக்க முடியலைங்க. அதுக்கு என்ன வழின்னே ஒன்றுமே பண்ண முடியல. கயிறு கோயிலுக்கு போய் கயிறு கட்டலாம் அப்படின்னா 2 தடவை கயிறு கட்டியிருக்கிறாரு. அப்போவுமே வந்து அவர்னால கண்ட்ரோல் வந்து இருக்க முடியல. ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாருங்க. குடிக்காமல் இருக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிப்பாட்ட முடியும், சடனாக வந்து நிப்பாட்ட முடியாது. ஏன்னா வந்து அவர்னால என்ன பேசுகிறாருனே தெரியலைங்க, ரொம்ப அடிக்ட் ஆகிட்டார்.
என்னன்னே இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி அடிக்காமல் இருந்தாலும் பிரச்சனை, அடித்தாலும் பிரச்சனை. இதுக்கு என்ன வழின்னே தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒன்று பண்ணலாங்க. ஏன்னா கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் பேச பேச சண்டை வந்துருச்சு. அதனால் வந்து சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். அவரும் வந்து அவர் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். போய் சாப்பாடாக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாருங்க. இதுதான் நடந்ததுங்க. ஏன்னா இன்னும் வந்து அந்த 3 சும்மா வக்கீல்கிட்ட கேட்டேங்க. 3 வருஷம் 4 வருஷம் அந்த மாதிரி வந்து கேஸ் வந்து போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப இதாக இருக்குது. அவங்க அக்கா ஒன்றான அந்த காரும் பிரச்சனை, அந்த காருனால் வந்தது தான் பிரச்சனையே, அது பிரச்சனை. ரெண்டாவது வந்து கேஸு பிரச்சனை, மூணாவது ஃபேமிலியில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை. சரக்கு அடிக்காமல் ஒரு நாள் இருக்க முடியல. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. நானும் வந்து நிறையா சொல்லிட்டேன் அவர்கிட்ட, என்னால் வந்து குடிக்காமல் இருக்க முடியலைங்க. சடனாக என்னால் நிப்பாட்ட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்ட முடியும். கை காலெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது. அப்போவே வந்து மஞ்சள் காமாலை வந்திருக்குது. அது இப்போ தான் கொஞ்சம் ரெடியாக இருக்குதுங்க. மஞ்சள் காமாலை வந்ததுன்னா பார்த்தீங்கன்னா டேஸ்ட் இல்லாமல் இருந்ததுங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இப்போ கொஞ்சம் ரெடியாக இருக்குது. நான் என்ன சொன்னேன்னா, அடிக்காதீங்க, சரக்கே அடிக்காதீங்க. ஏன்னா வந்து ஃபேமிலி இருக்கிறாங்க, பாவங்க, வீட்டு ஃபேமிலி பையன் இருக்கிறான். நிறையா சொன்னேங்க. என்ன பண்ணுறாருன்னு தெரியல. நீ கூப்பிட்டாரு, நீ போகணும். பாருங்க, துவைச்சிட்ருக்கிறேன். துவைச்சி முடிச்சுட்டு ஒரு கால் மணி நேரத்தில் கிளம்பிடுவேன் நான். போயிட்டு சின்ன வேலை இருக்குது, அதையும் முடிச்சுட்டு அவரை போய் பார்த்துட்டு வரோன்னு. பேக்கரிக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னாரு. சரி நான் வரேங்க அப்படின்ட்டுருக்கிறேன். உங்களோட கருத்து என்னென்னு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.